கேரளாவில் சமீபத்தில் வெளியான ஸ்தனார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற திரைப்படம் கடைசி வரிசை இருக்கையில் அமர்வதால் கிராமப்புற மாணவர்களின் நலன் பாதிக்கப்படுகிறது என்பதை காட்சிப்படுத்தியிருந்தது. அரைவட்ட வடிவில் மாணவர்களின் இருக்கை மாற்றியமைக்கப்பட்டால் கடைசி பெஞ்ச் என்பதே இருக்காது என்றும் அந்த படத்தில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த படத்தை பார்த்து அம்மாநிலத்தில் ஒரு சில பள்ளிகளில் பாவடிவில் மாணவர்களின் இருக்கைகள் மாற்றம் செய்யப்பட்டன. அதேபோல் தமிழகத்திலும் மாற்றப்படும் என உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் கூறினார். இதற்கு தமிழகம் முழுவதும் கண்டிப்புகள் எழுந்தது. சினிமாவை பார்த்து சீரழியும் பள்ளிக்கல்வித்துறை, திராவிட மாடல் அரசின் பள்ளிக்கல்வித்துறை மாணவர்களின் எதிர்காலத்தையும் ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொள்ளாமல் திரைப்பட காட்சிகளை பார்த்து நிர்வாக முடிவுகளை எடுப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்களுக்கு கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி, பாவடிவ அமைப்பின் பக்கவாட்டில் அமர்ந்திருக்கும் மாணவர்கள் கரும்பலகையை பார்க்க வேண்டுமானால் நாள் முழுவதும் தங்கள் கழுத்தையும் தோள்பட்டையையும் ஒரே பக்கமாக திருப்பி வைக்க வேண்டும். இந்த தொடர்ச்சியான அழுத்தம் கடுமையான கழுத்து வலி, தோள்பட்டை வலியோடு நின்றுவிடாமல் எதிர்காலத்தில் குணப்படுத்தவே கடினமான செர்விக்கல் போன்ற தீவிரமான தண்டுவட பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். கண்ணாடி அணியும் மாணவர்கள் இப்படி பக்கவாட்டில் திரும்பும்போது கண்ணாடியின் மையப்பகுதியில் பார்க்காமல் அதன் ஒரே பகுதியின் வழியே பார்க்க நேரிடும். அது அவர்களின் கண்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை கொடுத்து பார்வை திறனை மேலும் பாதிக்கும், கடுமையான தலைவலியை உருவாக்கும். இந்த முறையில் ஆசிரியரால் அனைத்து மாணவர்களுடன் நேரடி பார்வையை, அதாவது ஐ கான்டாக்டை நிலைநிறுத்த முடியாது. இது கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டில் மிகப்பெரிய தடையாகும். இரண்டாயிரத்து ஆறில் இலங்கையில் இதேபோன்ற இருக்கை முறையை பின்பற்றிய போது மாணவர்கள் தங்கள் தலையை சராசரியாக முப்பது புள்ளி ஏழு ஒன்று டிகிரி திருப்ப வேண்டியிருந்தது என்றும் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சதவீதம் மாணவர்கள் நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு மேல் தலையை திருப்பியதால் உடல்நல பாதிப்புகளுக்கு உள்ளானார்கள் என்றும் ஆய்வுகள் கூறுகிறது. இதையெல்லாம் அறியாமல் மலையாள திரைப்படத்தில் வரும் காட்சியை பார்த்து ஈர்க்கப்பட்டு இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பது வெட்கக்கேடானது. udhayanithistalin ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் அன்பில் மகேஷ் கல்வி அமைச்சரானால் இப்படித்தான் சினிமா காட்சிகளை காப்பியடித்து நிர்வாகம் செய்வார் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். மாநிலம் முழுவதும் பதினோராயிரத்து எழுநூற்று பதினோரு வகுப்பறைகள் பற்றாக்குறை, மாணவர்கள் மரத்தடியிலும் ஆய்வகங்களிலும் அமர்ந்து படிக்கும் அவலம். அரசு பள்ளிகளில் பதினெட்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளன. தமிழக அரசின் கல்விக் கொள்கைப்படி ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப் பள்ளியும் எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப் பள்ளியும் இருக்க வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று குடியிருப்புகளுக்கு அருகில் உயர்நிலைப் பள்ளிகளும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு குடியிருப்புகளுக்கு அருகில் மேல்நிலைப் பள்ளிகளும் இல்லை என்ற அவலநிலை நீடிக்கிறது. ஆய்வு செய்யப்பட்ட நூற்றி எட்டு பள்ளிகளில் முப்பத்தி எட்டு பள்ளிகளுக்கு சுற்றுச்சுவரே இல்லை அல்லது அது சேதமடைந்து காணப்படுகிறது. இருபது சதவீதத்திற்கும் அதிகமான மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு முறையான அறிவியல் செய்முறை பயிற்சி கிடைப்பதே இல்லை.
எட்டு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு எண்களை பகுத்தறிதல், வரைபடத்தில் முக்கிய இடங்களை கண்டறிதல் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கான அடிப்படை திறன்கள் கூட இல்லை என்று இந்த ஆய்வு அம்பலப்படுத்தியிருக்கிறது. இத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் தலைக்கு மேல் கத்தியாய் தொங்கும் போது இவை அனைத்தையும் புறக்கணித்துவிட்டு மாணவர்களின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் சினிமா செட்டிங் போன்ற திட்டங்களை முன்னெடுப்பது யாரை ஏமாற்ற என பாஜகவின் எஸ் ஜி சூர்யா கூறியிருக்கிறார். இதையடுத்து உத்தரவு பிறப்பித்த அதே நாளிலேயே பாவடிவில் மாற்றியமைக்கும் திட்டத்தை நிறுத்தி வைக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவுமிட்டிருக்கிறது. வல்லுநர்களிடம் உரிய ஆலோசனை பெறும் வரை திட்டத்தை நிறுத்தி வைக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்திருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்தில் இது தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது.